ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம புற்றுக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம், வேளச்சேரி மெயின் ரோடு, மதுரா விஜயநகரம், மேடவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூறு, வனவியல் விரிவாக்க மையம் அருகில் நாம் இன்றைக்கு திருவிழாவுக்காக வந்திருக்கிறோம். முதல் நாள் பால் குடம், பூங்கரக ஊர்வலம், எல்லாருக்கும் பால் குடம் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் செய்தல் எல்லா தெய்வங்களுக்கும். அதனைத் தொடர்ந்து பூங்கரக ஊர்வலம், அன்னதானங்கள், மேலும் கரகத்தோடு சென்று நாமளும் ஊர்வலம் வந்தோம். அதற்கு பிறகு தொடர்ந்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, சாமி ஆடுதல், இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் நம்மளுடைய திருக்கோயிலில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்தது. இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்மளுடைய ஐயா திரு பெரும் மதிப்பிற்குரிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் அவங்க தான் காரணம் இன்றைக்கி நம்ம இந்த யூடியூப் பதிவுகள் நம்ம கோயில் முழுக்க எடுக்கிறதுக்கு. உண்மையிலேயே நம்மளுடைய கோயிலில் நடக்கிற அவ்வளோ ஒரு விசேஷங்களை மக்கள் எல்லாருமே பார்த்து பயன்படுகிற வகையில் நம்ம யூடியூப்பில் பதிவிடுறதுக்கு நாம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஐயாவுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் தலைமுறையினருக்கும் மென்மேலும் அவங்களுடைய சேவைகள், அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் சிறப்பாகி பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு ஐயாவுக்காகவும் குடும்பத்தை எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். நம்ம யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருக்குமே நம்ம வேண்டிக்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, எல்லாருமே கோயில் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கோயிலுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நீங்களும் ஒரு காரணமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. உண்மையிலேயே அம்மாவுடைய திருப்பாத கமலங்களில் நீங்கள் பிரார்த்தனைகளை செலுத்தும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றது தான் இங்கே வந்தவங்க உணர்வு பூர்வமாக சொன்ன பலவிதமான உண்மைகள். அதனால் இந்த திருக்கோயிலை நம்ம பார்த்தோன்னா முதல்ல விநாயகர், நாகாத்தம்மன், ஐயனார், முனீஸ்வரர், விஷ்ணு, வனதுர்கை, சப்தகன்னி, வாராகி அம்மன், பைரவர், கருப்பசாமி ஆகிய தெய்வத்திற்கு நாம் சிறப்பு பாலாபிஷேகம் செய்து தொடர்ந்து பல சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டே வந்து வருகின்றன. ஐயா அவர்கள் நம்மளோட ஒரு சில வார்த்தைகள் பேச கேட்டிருந்தோம். ஐயா சொல்லியிருந்தாங்க, இறைவன் ஒருவன் மட்டும்தான். இறைவன் வந்து பல ரூபங்களில் பல மதங்களில் வழிபட்டிருந்தாலும் இறைவன் அண்ட சராசரங்களையும் காத்து வழிநடத்தும் இறைவன் ஒருவர் மட்டும்தான் அப்படின்றத ஐயா அவர்கள் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஐயா அவர்கள் பேசின பல கருத்துக்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏன்னா அவர்கள் நிறைய விஷயங்களை நம்மளோட பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்த ஒவ்வொரு முயற்சிகள், சேவைகளுக்காக அவங்க உழைக்கிற உழைப்புகள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து அவங்க இந்த திருவிழா கொண்டாடுற அந்த விதங்கள் பார்க்கும் பொழுது உண்மையிலே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்கவுங்க குடும்பம், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய முயற்சிகள், அவங்களுடைய எதிர்காலம் போகிற இந்த காலகட்டங்களில் கோயிலுக்காக அந்த வந்து நம்ம கோயிலில் பார்த்தோன்னா ஐயாவுடைய வீட்டுக்கும் கோயிலுக்கும் பஸ் ஸ்டாண்ட் வந்து அந்த பஸ் அந்த பஸ்ஸு வந்து அந்த போகிற வழியில் அந்த மெயின் ரோட்டில் இருக்க கோயில். அதனால் வண்டிகள் வந்து இந்த பக்கமும் வரும், அந்த பக்கமும் வரும். ரெண்டு பக்கமும் கிராஸ் பண்ணி வந்து இந்த கோயிலுக்கு வர்றதும், திருப்பி இந்த கோயிலேருந்து ஐயாவுடைய வீட்டுக்கு அந்த சைட் போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் ஐயா வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்து அவ்வளோ ஒரு சேவைகளை செய்துட்டு வந்துட்டுருக்காங்க கோயிலுக்கு. அவங்க சொல்கிற எல்லா வார்த்தைகளும் பிரபஞ்சம்தான், சக்தி தான். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும் அப்படின்றது தான். நீங்களும் கோயிலுக்கு வர உங்களுக்கு வர நிச்சயமாக உங்களுக்கு வர நேரங்கள் இருக்கும். வர நேரங்கள் இருக்கும்போது ஐயாவையும் வந்து பாருங்கள். நிச்சயமாக அவர்கள் பேசுகிற அவர்கள் சொல்கிற அந்த வார்த்தைகள், கோயிலுக்காக அவங்க உழைக்கிற உழைப்புகள், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து கோயிலுக்கு வாங்க, உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுன்றது மனசார நாங்கள் சொல்கிறோம். வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம், விஜயநகரம், அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடை திருவிழா. ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி நம்ம மறுபடியும் ஆடை திருவிழாவுக்கு அடுத்த வருஷத்துக்காக காத்துட்ருக்கோம் மிக விரைவில். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி.